வரதட்சணை வாங்குறது குத்தம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்துல பணத்தை எதிர்பார்த்து வசதியை எதிர்பார்த்து பொண்ணு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களும் குத்தவாளிதான். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பண்ட மாட்டு முறைன்னு ஒண்ணு இருக்கு. பண்டம் பண்ட மாற்று முறை, அதாவது ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்குறோம். அந்த மாதிரிதான் இப்ப என்ன நடக்குதுன்னா, வசதியான மாப்பிள்ளைய பாக்குறாங்க. அந்த வசதியான மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுக்கும்போது அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, நாங்க இவ்வளவு லெஜரா இருக்கிறோம், இவ்வளவு பணம் இருக்கு எங்ககிட்ட, அதுக்கேத்த வரதட்சணையை கொடுங்கன்னு கேக்குறாங்க. அப்போ பணம் இருக்கிற இடத்துக்கு பணத்தை கொடுத்து பொண்ணை கொடுக்குறாங்க தவிர மனசு இருக்கா, நல்லா வச்சு வாழ்வானா, மாப்பிள்ளை நல்லவனா திறமையானவனான்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால குற்றத்தை வந்து நம்ம ஒரு பக்கமே சுமத்த முடியாது. ஒரு கோடீஸ்வரனா அவன் அதுக்கேத்த மாதிரிதான் பொண்ணு எதிர்பார்க்கறான். நம்ம வீட்டுக்கு வர பொண்ணு இவ்வளவு நகை போட்டு வருது, நம்ம சொந்தக்காரங்கிட்ட சொல்லணும் பெருமையா, எங்க வீட்டுக்கு மருமக நூறு சவரம் போட்டு வந்தா, கார் பங்களாவோட வந்தான்னு. அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்க, நம்ம பொண்ணு கட்டி கொடு, எங்க நாங்க பொண்ணை கொடுத்த இடம் வசதியான இடம், நல்ல கோடீஸ்வரங்க, பணம் காரு பங்களா இருக்குன்னு. இப்ப பண்ட மாட்டு முறை தான் ரெண்டு பேருக்கு நடக்குது தவிர, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா, அவங்க ரெண்டு பேரும் மனசொத்து வாழ்வாங்களா, நடுவுல மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை, மச்சின நாத்தனார் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு எந்த எந்த பொண்ணை கட்டி கொடுக்குறோன்னு எதிர்பார்க்காம அவங்களுக்கு தேவை என் பொண்ணை வசதியான இடத்துல கட்டி கொடுத்துருக்கேன். ஏன் நானே இதை எதிர் நானே இதை அனுபவிச்சிருக்கேன். என் பையனுக்கு பொண்ணு ஃபர்ஸ்ட் ஒருத்தங்க ஃபர்ஸ்ட் பேசும்போதே வசதி இருக்கா, வீடு இருக்கா, சொத்து பங்களா இருக்கான்னு தான் எதிர்பார்க்கறங்க. பையன் நல்லவனா, படிச்சிருக்கானா, படிப்போ படிப்பு இல்லையா அது அப்பாற்பட்டது. படிக்காதவங்களும் பொண்டாட்டியை நல்லா வச்சு பாக்குறவங்களும் இருக்காங்க, படிச்சவனை கொடுமைப்படுத்தணும். அதனால படிப்பு படிப்பு இல்ல, ஜாதி மதம் சம்பந்தம் இல்லை, மனசு ஒழுக்க நேர்மை, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணா நல்லா வச்சு வாழணுங்கிற அந்த எண்ணம் இருக்குன்னு. அப்பேற்பட்ட மாப்பிள்ளைக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா போய் நம்ம எதுவுமே வேண்டான்னு பொண்ணு கேட்டா மாப்பிள்ளைக்கு குறை இருக்கான்னு எதிர் நினைக்கிறாங்க. இல்ல மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டு சைடு அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை அப்படி யோசிக்கிறாங்க தவிர, நேர்மையா நம்ம பையனுக்கு வரதட்சணை வேண்டாம் பொண்ணை கட்டி கொடுங்கன்னு கேட்டா அது யாருமே நம்புறது இல்ல. அதனாலதான் மீண்டும் வரதட்சணை கொடுமை தலை தூக்கிட்டு இருக்கு. ஒண்ணு பொண்ணு வீட்டு சைடு ஆடம்பரத்தை எதிர்பார்க்கறாங்க, மாப்பிள்ளை வீட்டு சைடு இவங்க ஆடம்பரத்தை எதிர்பார்க்கறதுனால அதுக்கேத்த டிமாண்ட் வைக்கிறாங்க. என் பையன் இவ்வளவு சம்பாதிக்கிறான், இவ்வளவு கொடு. அதனால வரதட்சணை வாங்குறவங்க குற்றவாளினா வசதியை எதிர்பார்த்து பொண்ணு தரவங்களும் குற்றவாளி தான். என்னைக்கு பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை நல்லவனா இருக்கிறான் அது போதும் எங்களுக்குன்னு பொண்ணு கொடுக்குறாங்களோ அன்னைக்குதான் இந்த வரதட்சணை கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.